விளிம்பு நிலை மக்களை முன்னேற்றம் அடைய செய்வதே நோக்கம், அதுதான் திராவிட மாடல். வாக்கு வங்கிக்காக செயல்படவில்லை என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டவட்டம். புதுக்கோட்டையில் 81 கோடியே 37 லட்சம் ரூபாய் மதிப்பில் முடிவுற்ற 140 திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். 50,575 பயனாளிகளுக்கு 379 கோடியே 30 லட்சம் ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளும் விநியோகம். புதுக்கோட்டையில் வேளாண்மை, ஊரக வளர்ச்சி, மகளிர் சுய உதவிக்குழு தயாரித்த பொருட்கள் கண்காட்சியை பார்வையிட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். 143 கோடி ரூபாய் மதிப்பில் 1397 புதிய திட்டங்களுக்கு அடிக்கல். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் அறநிலையத்துறை ஆய்வுக்கு தீட்சிதர்கள் ஒத்துழைப்பு தரவில்லை. ஆணையரிடம் அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என மாவட்ட வருவாய் அலுவலர் தகவல். ஆதீனங்கள் விவகாரத்தில் தலையிடுவது தவறு. இன்றைய ஆட்சியாளர்கள் திட்டமிட்டு நுழைய முற்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. இந்து சமய அறநிலையத்துறை சமய சான்றோர் குறை கூறக்கூடாது. ஜனநாயக நாட்டில் அரசுடன் சேர்ந்துதான் இருக்க வேண்டும் என்றும் மயிலம் ஆதீனம் பேச்சு. ஜெயலலிதா கொண்டு வந்த திட்டங்களை மூடவே தற்போதைய அரசு செயல்படுகிறது. திராவிட மாடலை அதிமுக ஏற்கனவே உருவாக்கியிருப்பதாகவும் VK. Sasikala பேட்டி. 5 லட்சம் மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் திட்டம் முதலமைச்சர் ஸ்டாலின் விரைவில் துவக்கி வைக்க இருப்பதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். தமிழகத்தில் உருமாறிய கொரோனா உள்வகை தொற்று பரவ தொடங்கியுள்ளது. எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தல். முகக்கவசம் அணியாவிட்டால் பயணிகளை விமானத்திற்குள் அனுமதிக்க கூடாது. விமான போக்குவரத்து ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவு. பொறியியல் சேர்க்கைக்கு ஜூன் 20 முதல் ஜூலை 19ஆம் தேதி வரை ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அறிவிப்பு. தமிழகத்தில் உள்ள அனைத்து விதமான கடைகளும் 24 மணி நேரமும் திறக்கும் அனுமதி மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. தமிழக அரசு அரசாணை வெளியீடு. கார்த்தி சிதம்பரத்தின் முன்ஜாமீன் மனு மீதான உத்தரவு தள்ளி வைப்பு. விசா முறைகேடு தொடர்பான அமலாக்கத்துறை வழக்கில் டெல்லி உயர்நீதிமன்றம் நடவடிக்கை. ஜூன் 15ஆம் தேதி முதல் கிழக்கு மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும். இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல்.
நெல், துவரம்பருப்பு, உளுந்து, எள் உள்ளிட்ட 17 வகை பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை குவிண்டாலுக்கு 100 ரூபாய் அதிகரிப்பு. பிரதமர் மோடி தலைமையில் நடந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல். மதுரையில் ஜல்லிக்கட்டு போட்டிக்காக அமையவுள்ள 65 ஏக்கர் பரப்பளவிலான திறந்தவெளி மைதானம் அமைச்சர் மூர்த்தி, தனி செயலாளர் உதயச்சந்திரன் நேரில் ஆய்வு. விருதுநகரில் 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் அழிப்பு. போதைப் பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு சுங்கத்துறை நடவடிக்கை. தன்னை விடுதலை செய்ய கோரி சிறைத்துறை மூலம் தமிழக ஆளுநர் RN ரவிக்கு சாந்தன் கடிதம். 30 ஆண்டுகளுக்கும் மேலாக சிறையில் இருப்பதால் விடுவிக்க கோரிக்கை. பழனி அருகே 2 மகள்களை கொன்று தாய் தற்கொலை. குழந்தைகளுக்கு விஷம் கொடுத்து கொன்றது அம்பலம். கிராம மக்கள் சோகம். குஜராத்தில் 300 அடி ஆழ்துளை கிணற்றில் விழுந்த 18 மாத குழந்தை துரிதமாக செயல்பட்டு மீட்ட ராணுவ வீரர்களுக்கு பாராட்டு. 2021-22 ஆண்டுக்கான உணவு பாதுகாப்பு குறியீட்டில் தமிழ்நாடு முதலிடம். கடந்த முறை முதலிடத்திலிருந்த குஜராத் இரண்டாம் இடத்துக்கு பின்தங்கியது. நட்சத்திர ஜோடி நயன்தாரா விக்னேஷ் சிவனுக்கு திருமணம். மாமல்லபுரம் தனியார் ஹோட்டலில் பலத்த பாதுகாப்பு.